இனிமே அவனை பாக்குறதோ பேசுறதோ கூடாது. மீறி போன தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், வெட்டி கூறு போட்டுருவேன்.
ஏன் ஏன் பார்க்க கூடாதுங்கிற? அவன் நல்லவ இல்லையா? இல்ல நல்ல குடும்பத்துல பிறக்கலையா?
எனக்கு பிடிக்காதத வீட்டுல மட்டும் இல்ல, இந்த ஊர்லயே எவனும் செய்யக்கூடாது.
என்னங்க, பொண்ணு என்னதான் பொத்தி பொத்தி வளர்த்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஒருத்த கையில புடிச்சு கொடுக்கத்தானே போறோம். அது ஏங்க வாசப்பட்டவனா இருக்க கூடாது?
ஆமாண்டி, ஆளாளுக்கு இப்படி ஆசைப்பட்டா ஊர் கட்டுப்பாடு என்ன ஆகுறது? ஆடு மேய்க்கிற பையன் அம்பலக்காரன் பொண்ணு மேல ஆசைப்படுவான், வெளுக்கிற பையன் வெள்ளாத பொண்ணு மேல ஆசைப்படுவான். இப்படியே போன ஊர்ல எல்லாரும் மாமா மச்சான் தாண்டி ஆகணும். இங்க பார், பன்னி குட்டிக்கும் கண்ணு குட்டிக்கும் எப்பவுமே வித்தியாசம் இருக்கணும்.
இப்படியே பட்டிக்காட்டுல உட்கார்ந்து மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பேசிட்டு இரு. காதலுக்கு தேவை ஜாதி இல்ல, ரெண்டு மனசு. அத முதல்ல நீ புரிஞ்சுக்க.
படிக்க வச்சவனுக்கே பாடம் சொல்றியா? நாலு நாளைக்கு வீட்டுல போட்டு பூட்டி வச்சு கஞ்சி தண்ணி இல்லாம காய போட்டா எல்லாம் சரியாயிடும்.
நாலு நாள் இல்ல, நாற்பது நாள் பட்னி போட்டாலும் என்ன மாத்தவே முடியாது. விஜய், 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 என்னை எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போயிடு விஜய்.
மீனா,
என்னால இங்க இருக்க முடியல. பிளீஸ் விஜய்.
மீனா, அழாத மீனா, நான் தான் வந்துட்டேன்ல.
மீனா, மீனா,
அப்பா, ஐயோ, நம்ம வில்லன் போயிட்டான்.
விஜய், என்ன உடனே உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடு. இனிமே ஒரு நிமிஷம் கூட உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது.
என்னால மட்டும் உன்னை பிரிஞ்சு இருக்க முடியும்னு நினைச்சியா? நான் உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டு போனா உங்க அண்ணன் எங்க அம்மா அப்பவும் உயிரோட விட மாட்டான். நம்மால யாருக்கும் பிரச்சனை வேணாம். நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாம்.
சரி விஜய், நீ எங்க இருந்தாலும் நான் உன் கூட இருக்கணும். அதான் எனக்கு வேணும்.
வா போலாம். அங்க போலாம். மீனா, மழை விட்ட வரைக்கும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போலாமா?
அது சரி, இங்க பாரு, என் ட்ரெஸ் எல்லாம் தொப்பு தொப்பையா நனைஞ்சிருச்சு. குளிர் வேற அடிக்குது. நான் என்ன பண்ணட்டும்?
குளிர்துன்னா என்ன கட்டி பிடிச்சிக்கோ. வேணா வேணா நான் சொல்றேன்.
இந்த குறும்பு தானே வேணாங்கிறது.
சரி சரி, உன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி காய போடு, அப்புறமா எடுத்து கட்டிக்கோ.
அப்ப நீ கண்ண முடிக்கிறியா?
எதுக்கு?
ப்ளீஸ் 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 கண்ணா, கண்ண முடிக்குமா?
ம், ஓகே ஓகேயா?
ஏய் திருடா, உத வாங்குவ.
அப்பா,
டேய், அங்கே நில்லு. ஆ, இங்க வராத, அங்கேயே நில்லு. இங்க வராத.
என்ன பண்றா ஏது பண்றா ஒன்னும் தெரிய மாட்டேங்குதே. ஐயோ, என்ன இவ கண்ணை கட்டி காய விட்டாளே. ஏ மீனுக்குட்டி, என்னடா பண்ற? ஐயோ, எல்லாத்தையும் ஊத்துட்டியா?
நீ தானே எல்லாத்தையும் அவுத்து காயப்பட சொன்ன.
ஏ மீனுக்குட்டி, நான் பார்த்தா பரவாயில்ல, வேற எவனா பாத்துட்டு போறான். இந்த சட்டை கொடுக்குறேன், போட்டுக்கோ.
Good boy. சொன்ன பேச்சு கேட்ட? ம்.
ஹாய், Dress கியூட்டா இருக்க.
ம். ஓ, you.
ஐயோ,
வாடி அருமை தங்கச்சி, ஆத்தா மடி மறக்கிறதுக்குள்ள ஆம்பளை மடி சோகம் கேக்குதாடி. இனிமே என் தங்கச்சிய கனவுல கூட நினைக்க கூடாது.
கனவுல மட்டும் இல்ல, என் வாழ்க்கை பூரா அவளையே தான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஆத்தா அப்ப செஞ்ச பாவம் பிள்ளைங்களை சேரும்பாங்க. இப்போ புள்ள செஞ்ச பாவம் ஆத்தா அப்பனை சேரட்டும். நாளைக்கு இவன் குடும்பத்தையே உயிரோட சமாதி கட்டுங்கடா.
மச்சான், பெருமாள் கோயில் பக்கத்துல அத்தை மாமா விஜய் மூணு பேர்த்தையும் உயிரோட சமாதி கட்டுறான் அந்த பொண்ணு பழம். இந்த பக்கம் வேண்டாம் மச்சான், சின்ன வாய்க்கால் பக்கமா குறுக்குழியில போயிடலாம்.
சீக்கிரம் கட்டுங்க டே, செங்கல் தூக்கி வைங்கடா. மாலை மாலை நாட்டுண்டா டே. வேலை பாரம்மா.
ஆஹா, என்னமா அழகா கட்டிட்டு இருக்கானுங்க. காதலிச்சவளுக்கு சமாதி கட்டினதா கதையில கேட்டிருக்கேன். ஆனா நான் காதலிச்சவன் குடும்பத்தையே சமாதி கட்டுறேன். இனிமே இந்த ஊருக்குள்ள எந்த பயலும் என் தங்கச்சியை ஏறெடுத்து பார்க்க கூடாது.
இத பார், என்ன என்ன வேணாலும் பண்ணு, எங்க அம்மா அப்பா விட்டுடு, தயவு பண்ணி விட்டுடு.
நீ பழி வாங்கணும்னு நினைச்சா என்ன வெட்டி கொன்னுடு, என் புருஷனையும் புள்ளையும் விட்டுடுப்பா.
அது இப்படி ஒருத்தரை விட்டு ஒருத்தர் உயிரோட இருப்பீங்க? அதான் மொத்தமா சேர்த்து சமாதி கட்டுறேன்.